அப்புறம் கோலம்லாம் மாற்றணும் அப்படின்னு, கோலம் மாற்றாமல் இப்படி விளக்கு போடுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே வந்து விட்டுட்டேன். கொஞ்சம் டயர்டாகவுமே இருந்துச்சு. ஊருக்கு எப்போ வண்டியில் போயிட்டு வந்தாலே ஒரு கொத்தவரங்காய் விதை இருந்திருக்கும் போல இருக்குது. இந்த கொத்தமல்லி செடி விதைக்கும் போது இது முளைஞ்சி வந்துருச்சு. இந்த ஒரு ஒரு செடியில் இருக்கட்டாம் பூன்னு சொல்லி சொல்லுவோம். இது இது ரொம்ப நாளைக்கு தாங்கும். ஒரு பத்து நாளைக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில், ஒன்றுமே ஆகாது. ஒரு சில பழைய பூ மட்டும் வந்து பார்த்தி Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, என்னுடைய வெள்ளிக்கிழமை vlog தான் வந்து பார்க்க போகிறோம். காலையிலே வந்து நாலு மணிக்கெல்லாம் எழுந்தேன். முருகருக்கு பூஜை பண்ணிகிட்ருக்கேன். நாற்பத்தி எட்டு நாள் பூஜை. எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லி தெரியல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டே தெரியல, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணிட்டு தான் இருக்கேன். காலையில் எப்பயும் போல் எழுந்து வந்து குளிச்சுட்டேன். குளிச்சுட்டு வந்து தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தெளிக்கிறதுக்கு வந்து வந்திருந்தேன். வாசல் மட்டும் பெருக்கிட்டு அப்படியே வந்து தண்ணி தெளிச்சிடலாம்னு சொல்லிட்டு பெருக்கிட்டு இருந்தேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு போட்ட கோலம் அப்படியே தான் இருந்தது. நம்ம வந்து அன்னைக்கு கரிநாள் அன்னைக்கு அம்மா ஊரில் இருந்தால காணும் பொங்கல் அன்னைக்கு, அதனால் மேலவே போட்டதுனால கோலம் வந்து அலையில, அப்படியே நல்லா தான் இருந்தது. வீடு பெருக்கிற தொடப்பத்தை வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த கோலமாவு எல்லாத்தையும் பெருக்கி அள்ளி தள்ளி விட்டுட்டு பக்கத்தில் அந்த சைடில் காவா போயிட்டுருக்கு, அதில் வந்து கேப் கொஞ்சம் இருக்குது, அந்த சைடில் வந்து தள்ளி விட்டுட்டேன். ரோட்டில் தள்ளுனா வந்து ரோடு ஃபுல்லாக கலர் மாவாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவியாச்சு. கழுவிட்டு ரோட்லேயும் வந்து தண்ணி தெளிச்சாச்சு. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் தான் கோலம் போட்டிருப்பேன். கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்து போகிறதுனால பக்கத்து வீட்டிலலாம் வந்து தண்ணி தெளிச்சாங்கன்னா இந்த சைடில் தான் தண்ணி போகும். அதனால் வந்து கோலம் வந்து அழிஞ்சிடுது. எனக்கு வந்து கோலம் பார்க்குறதுக்கு அப்படியே இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிருக்கு. கோலம் நம்ம வீட்டில் கோலம் போட்டு அலை அலையணும், அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நல்லதுன்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் கோலம் அலைஞ்சிட்டு பிறகு ஒரு மாதிரி நல்லா இல்லையல்ல, அதனால் வந்து மேலவே வந்து போட ஆரம்பிச்சுக்கிட்டேன் இப்போல்லாம். இப்போ கொஞ்சம் இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாகவே வந்து நம்ம வீட்டு கேட்டுக்கு கீழே கொஞ்சமாக கேப் இருக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா காவா போயிட்டுருக்கு. அதுக்கு மேலே வந்து கல் வச்சு இந்த மாதிரி சிமெண்ட்டு போட்டிருக்காங்க. அது மேலே வந்து பார்த்திங்கன்னா தான் கோலம் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு எல்லாமே கீழே தான் வந்து போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் ரொம்பவே கொஞ்சம் நாலரை நாலே முக்கால் கிட்ட ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போடணுன்றதுனால வெள்ளிக்கிழமை ஆனாவே பெருசாக தான் கோலம் போடுவேன். இன்றைக்கி டைம் ரொம்பவே கம்மியாக இருந்ததுனால சரி குட்டியாக வந்து போட்டுட்டு உள்ளே போயிட்டு பூஜை பண்ணுறதுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணால் டைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக வந்து போட்டுட்டு இருந்தேன். சின்னதாகவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லார் வீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நேற்று காணும் பொங்கல் அன்னைக்கு கலர் கோலம் போட்டிருப்பாங்க போல இருக்குது. நைட்டு வரும்போது பார்த்துட்டு வந்திருந்தேன், நல்லா இருந்துச்சு அழகாக பார்க்குறதுக்கு. நம்ம வீட்டில் எப்படி இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு வந்திருந்தேன். பார்த்தா நான் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு எப்படி போட்டேனோ அதே மாதிரி அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அப்புறமா குட்டியாக ஒரு ஒரு ஃப்ளவர் டிசைனில் ஒரு கோலத்தை வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கு லீஃப் எல்லாம் வச்சு இப்படி தான் வந்து குட்டியாக வந்து இருந்தது.
புதன்கிழமை காலையிலே பூஜை பண்ணது தான். அதுக்கப்புறம் வியாழக்கிழமை அம்மா வீட்டில் இருந்தேன்னா அதனால் பூஜை வந்து பண்ணலை. வியாழக்கிழமை ஈவினிங்காக வந்து ஒரு அஞ்சரை போல் கிளம்புனேன். சரி சீக்கிரமாக போயிட்டு பூஜை பண்ணிடலாம் ஈவினிங்காக அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்து வந்திருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வர வழியிலே முருகர் கோயிலில் நேற்று கறி நாளுன்றதுனால காணும் பொங்கல், எல்லார் வீட்லேயும் நான்வெஜ் சாப்பிட்ருப்பாங்கல்ல. நாங்கள் பஸ் ஸ்டாண்டு வழியில் தான் வந்து வரணும். அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை ரவுண்டான் கிட்ட ஆறுமுகம் விநாயகர் சாரி ஆறுமுகம் முருகர் வந்து இருக்கிறாரு. அவன் வரும்போது அந்த வழியில் அந்த முருகர் கோவில் வழி தான் நாங்கள் வந்து வரணும். வந்து வரும்போது பார்த்துட்டு வந்தோம், யாருமே இல்லை. வெளியே நின்று பார்த்தோன்னே சாமி வந்து தெரிஞ்சிச்சு. ஹஸ்பண்ட், தம்பி, பாப்பா எல்லாரும் நான்வெஜ் சாப்பிட்டாங்க. நான் வந்து சாப்பிடல. அதனால் சரி போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா தான் வந்து வந்தேன். நான் கொஞ்ச நேரம் வந்து ஒரு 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 கொஞ்ச நேரம் நின்று சாமியுமே வந்து பார்த்தேன். எப்பவுமே வந்து இந்த செவ்வாய்க்கிழமை சஷ்டி அன்னைக்கெலாம் போனோன்னா நம்ம சாமி வந்து பார்க்க முடியாது. ஆனால் அன்றைக்கி வந்து ஃப்ரீயாக ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருந்தாங்க. சூப்பராக வந்து சாமியெலாம் பார்த்துட்டு கும்பிட்டுட்டு வந்துட்டேன். அதனால் வந்து நைட்டு வந்து ஒரு ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சு வீட்டுக்கு வரும்போது. பூஜைலாம் வந்து பண்ணலை. சரி இப்போ தான் நம்ம கோவிலுக்கு தானே போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அப்புறம் கோலம்லாம் மாற்றணும் அப்படின்னு கோலம் மாற்றாமல் இப்படி விளக்கு போடுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே வந்து விட்டுட்டேன். கொஞ்சம் டயர்டாகவுமே இருந்துச்சு. ஊருக்கு எப்போ வண்டியில் போயிட்டு வந்தாலுமே டயர்டாகிடுவோம். அப்புறம் மறுநாள் காலையிலேயே வந்து பூஜை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு விட்டுட்டேன். காலையிலே அப்புறம் கோலம்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா உள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம் எல்லாத்தையும் பூ எல்லாம் மாற்றிட்டு அந்த ஷர்கோணம் கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் விளக்கு விளக்கெல்லாம் வாஷ் பண்ணலை. அன்றைக்கி பொங்கல் அப்போ போகி அன்றைக்கி வாஷ் பண்ணது தான். நம்ம வீட்டில் தான் நான்வெஜ்லாம் செய்யலை, வீடு கூட துடைக்கவே இல்லை, வீடு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சாமி கும்பிட்டாச்சு. வெள்ளிக்கிழமை ஆனால் முன்னெல்லாம் வெள்ளிக்கிழமை தான் வந்து வீடெல்லாம் துடைக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்து பார்த்து இந்த நிறைய கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் சாமி கும்பிட்றத பற்றி கற்றுக்கிட்டேன். அதனால் இப்போல்லாம் சுத்தமாக வெள்ளிக்கிழமை ஆனாவே நான் சாமி வீடு துடைக்கிறதே கிடையாது. காலையிலே வியாழக்கிழமையவே வந்து தொடச்சி வச்சுட்டு வெள்ளிக்கிழமை காலையிலே ஃப்ரெஷ்ஷாக வந்து பூஜை பண்ணி சாம்பிராணி போட்டால் தான் வந்து பார்த்திங்கன்னா பிடிக்குதே. அதுக்கப்புறம் பூஜைலாம் பண்ணதுக்கப்புறம் சிம்பிளாக வந்து அன்றைக்கி ஹஸ்பண்டுக்கு காலையில் ஆஃபீஸ் இருந்துச்சு. ஊ ஊர்லேருந்து அம்மா கொத்தமல்லி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. கொத்தமல்லி துவையலும் நைட்டு வந்து தயிர் போட்டிருந்தேன். அதுதான் வந்து லஞ்சுக்கு செஞ்சு கொடுத்து அனுப்பிச்ச சாதம் மட்டும் செஞ்சுட்டு நாங்களுமே வந்து பார்த்திங்கன்னா அதுதான் லஞ்சுக்கு சாப்பிட்டோம். அப்புறம் காலையிலேயே வந்து தம்பி பாப்பாவுக்கு மட்டும் தோசை ஊற்றி கொஞ்சமாக வேர்க்கடலை சட்னி செஞ்சு கொடுத்துருந்தேன்.
சிம்பிளாக தான் வந்து இருந்துச்சு சமையல் பண்ணிவிட்டு. அப்புறம் துணி வந்து ஒரு கிட்டத்தட்ட நாலு நாள் ஆகுச்சு துவைச்சி. அதனால் இந்த பழைய ட்ரெஸ் எல்லாம் மட்டும் ஃபஸ்ட்டு துவைச்சிடலாம், வீட்டில் வந்து போட்டுக்கிற ட்ரெஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய ட்ரெஸ்லாம் மட்டும் துவைச்சி காய வச்சு வச்சுருந்தேன். ஈவினிங்காக எடுக்கிறதுக்காக வந்து வந்திருந்தேன். தம்பி பாப்பா ரெண்டு பேருமே வந்துட்டு நான் அவங்க ட்ரெஸ்ஸு மட்டும் கீழே வந்து அந்த ஷீட் மேலே காய வச்சிருந்தேன்னா நான் தான் எடுப்பேன் நான் தான் எடுப்பேன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஊர்லேருந்து வாழைப்பூ பறிச்சுட்டு வந்தேன்னு சொல்லி போன விழாவில் சொல்லியிருப்பேன். அதை வச்சு இன்றைக்கி வாழை வாழைப்பூ வடை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு பச்சை மிளகாய் இல்லை, நம்ம செடியில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் வச்சுருந்துச்சு. இந்த செடி வச்சு கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆகும். ஒரு ஒரு செடி பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதத்துலேயே வந்து மிளகாய் காய்ச்சிரும். ஒரு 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 செடி ஆறு மாதத்துல காய்க்கும். இது ஆறு மாதத்துல காய்க்கக்கூடிய செடி போல இருக்குது. நான் ரொம்ப நாளாகவே பூ வைக்கும் கீழே உதிர்ந்துடும். சரி பரவாயில்ல பரவாயில்லன்னு சொல்லி விட்டுட்டு இருந்தேன். எனக்கு அது பிடிங்கி போகிறதுக்கு மனசு வரல. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது மிளகாய் கிட்டவே பிரிச்சுட்ருப்பேன். கொஞ்சம் காரமாகவும் இருக்கும், ரொம்ப காரம் இல்லை, லை மீடியமாக காரமாக இருக்குது. அதுக்கப்புறம் கொத்தமல்லி விதையில வந்து இந்த ஒரே ஒரு கொத்தரங்காய் விதை இருந்திருக்கும் போல இருக்குது. இந்த கொத்தமல்லி செடி விதைக்கும் போது இது முளைஞ்சி வந்துருச்சு. இந்த ஒரு ஒரு செடியில் இருக்கிற கொத்தரங்காய் பிரித்து நான் எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் வந்து பெருக்கிறது இல்லை, அப்படியே வந்து விட்டுருக்கேன். சரி நம்ம விதையை விதைக்கி வந்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். புதிய கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா முன்னெல்லாம் கொஞ்சம் பாதிக்கு மேலவே வேரோட பிடுங்கிட்டேன். பாதி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேலே இருக்கிற அந்த இலையை மட்டும் கிள்ளி கிள்ளி எடுத்தேன். ஒரு ஒரு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் நான் பெருக்கவே இல்லை கொத்தமல்லியை. தண்ணி மட்டும் பார்த்திங்கன்னா ஒன்றை விட்டு ஒரு நாள் வந்து ஊற்றிடுவேன். இப்போ வந்து சூப்பராக இருந்துச்சு. வடைக்கு வந்து நிறைய கொத்தமல்லி போட்டு செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக வந்து வடை செய்யலான்னு சொல்லிட்டு கொத்தமல்லியும் கொஞ்சமாக வந்து பறிச்சுக்கிட்டேன். கீரை செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கீரை செடி மட்டும் இந்த இது இருக்குங்களா பூ வச்சுருக்கேன். அந்த ஒரு கீரை செடி மட்டும் வந்து விட்டுருக்கேன். ஏன்னா அதுலேருந்து நம்ம விதை எடுக்கிறதுக்காக வந்து விட்டுருக்கேன். விதை இது இது வந்து இந்த செடியில் இருக்கிற விதை தான் வந்து நம்ம பாக்கெட்டில் வந்து விற்பாங்க. அதை நம்ம அந்த பூ இருக்குல்ல அதெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கே தெரியும். அது வந்து இப்படி தேய்ச்சி பார்க்கும்போது அதுலேருந்து ஒரு கருப்பு கருப்பாக ஒரு விதை தெரியும். அதை வந்து எடுத்து காய வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு பாக்ஸில் போட்டு காய வச்சோன்னா அந்த விதையெல்லாம் கீழே உளுந்துரும். அதுக்கப்புறம் நம்ம அதையே வந்து நம்ம கீரைக்கு வந்து அந்த விதையை யூஸ் பண்ணிக்கலாம் கீரை செடி வளர்கிறதுக்கு. அதுக்காக நான் வந்து அந்த ஒரு ஒரே ஒரு கீரை செடி மட்டும் அப்படியே வளர்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வாழைப்பூ வடை செய்கிறதுக்காக வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா பூஜைலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த வாழைப்பூ க்ளீன் பண்ணுறதுக்கு உட்காந்தேன். பாப்பா வந்து கூட வந்து உட்காந்துட்டா. ட்ரெஸ்ஸில் பூச்சிக்கும் விடுன்னு சொன்னால் கூட கேட்கவே இல்லை. வந்து இல்லை நான் தான் பிப்பேன் பிப்பேன்னு சொல்லிட்டு பிச்சுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் வாழைப்பூ க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். வடை செய்கிற பிளானிங்கே இல்லை. நைட்டில் எண்ணெய் பொருள் சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிட முடியாது. அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து கொஞ்சம் டைஜஷன் ஆகாது எண்ணெய் பொருள் நைட்டில் சாப்பிட்டேன்னா. அதனால் அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். எதுவுமே பண்ணலை, பருப்பே அரைக்கவே இல்லை, நாளைக்கு செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டேன்.
அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு ஹஸ்பண்ட் கிட்ட பூ கொடுத்து அனுப்பிச்சிருந்தான். பாதி வந்து ஊருக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன், பாதி வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டு போயிருந்தேன். அதில் வந்து சில நிறைய பூ, இந்த காக்கட்டான் பூன்னு சொல்லி சொல்லுவோம். இது இது ரொம்ப நாளைக்கு தாங்கும். ஒரு பத்து நாளைக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில், ஒன்றுமே ஆகாது. ஒரு சில பழைய பூ மட்டும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கருகுன மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் மட்டும் எடுத்து வச்சுட்டு மற்றதெல்லாம் களி கட்டி வச்சுக்கிட்டேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு முழம் கிட்ட வந்து வந்திருக்கும். காலையிலேயே வந்து கொஞ்சமாக கட்டி தலையில் வந்து வச்சுருந்தேன். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அக்கா தான் நான் ஊருக்கு போயிருந்தேன்ல அப்போ சொன்னால், மேலே வந்து கொஞ்சமாக பாதி முடி மட்டும் லப்பர் பேண்ட் போட்டு பூ வை அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா. அந்த மாதிரி காலையிலேயே வச்சுருந்தேன். பார்க்குறதுக்கு நல்லாவே தான் இருந்தது. அதுக்கப்புறம் நான் பூவெல்லாம் கட்டி முடிச்சிட்டதுக்கப்புறமா தம்பி வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்ட்டூனே தான் வந்து வந்து உட்காந்துட்டு இருந்தான். ஆஃப் பண்ணால் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. அதனாலே நான் வந்து வச்சு விட்டுறது. பாப்பாவுக்கு ஏபிசிடி சொல்லி கொடுக்கறதுக்காக வாங்கினேன் அந்த ஏபிசிடி லெட்ரஸு. அதை வச்சு பாப்பா வீடு மாதிரி செஞ்சுட்டு விளையாடிட்டு இருந்தா. அப்புறம் ஒரு ஒன்பதரை ஆயிடுச்சு. ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாங்க. அம்மா ஊர்லேருந்து கொடுத்து அமிச்ச மீன் குழம்பு அன்றைக்கி நைட்டு யாருமே சாப்பிடவே இல்லை. ஃப்ரிட்ஜில் தான் வந்து வச்சுருந்தேன். அதவே எடுத்து சூடு பண்ணிவிட்டு தம்பிக்கு வந்து சாதம் இருந்துச்சு, தம்பி பாப்பாவுக்கு அது போட்டு ஊட்டி விட்டுட்டேன் ஒரு ஏழு மணி போல். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு தோசை வந்து தோசை மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு பிடிக்கும். அதனால் தோசை வந்து ஊற்றி கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஊற்றிட்டு இருந்தேன். இடையில இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது ஆயிடுச்சா. பிக் பாஸ் போட்டிருந்தான். நான் வந்து கண்டினியூவாலாம் பார்க்கல. அப்பப்போ இந்த ப்ரமோவில் காமிப்பாங்கள்ல அந்த ஒரு ஒரு சீனில் அதெல்லாம் வந்து பார்ப்பேன். அதனால சரி இன்னைக்கு இந்த ஷோ போல இருக்குது, இந்த எபிசோட் போல இருக்குன்னு சொல்லிட்டு ஆனால் ஒரு முக்கியமான அந்த எபிசோடில் மட்டும் வந்து பார்ப்பேன். எனக்கு பிடிக்கிற அந்த சென்டிமெண்ட் எபிசோட்லாம் வரும் வரும்ல, அதில் மாதிரி டைமில் மட்டும் பார்த்துட்ருப்பேன். எனக்கு ஒரு ஒன்பதரை பத்தரை பதினோரு மணி வரைக்கும் பார்ப்போம். அதுக்கு மேலே டிவி ஆஃப் பண்ணிவிட்டு தூங்கிடுவோம். எனக்குமே பசிக்கிற மாதிரி இருந்துச்சு. நானும் கொஞ்சமாக வந்து சாப்பிட்டேன் தான். சாதம் இருந்து பசிக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆனியன் தோசை, ஆனியன் ஊத்தாப்பம் வந்து செஞ்சுக்கிட்டேன். ஆனியன் போட்டு கொஞ்சமாக வந்து மேலே மிளகாய் தூள் தூவி உப்பு தூவி கொஞ்சம் காலையிலே செஞ்ச கொத்தமல்லி சட்னி இருந்துச்சு, அதை தொட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்தேன். தம்பி பாப்பாவுமே ஹஸ்பண்ட் கூட வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பசிக்கு ஒரு சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு வாய் மூணு வாய் வந்து வாங்குவாங்க ஹஸ்பண்ட் சாப்பிடும் போது சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நானும் சரி அப்படியே டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செஞ்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன். மாவுமே வந்து மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி வச்சிட்டு இருந்தேன். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா அந்த டே இப்படி தான் போச்சு. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சான்னு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.